ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. வாய்மைக்கு கடவுள் என்று பொருள் உண்டு.
வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்டது. தூய்மை என்பது அவாவின்மை, மற்றது வாய்மை வேண்டவர்னா. வாய்மை என்பது கடவுள். இப்போ சொல்றது வாய்மை என்பது கடவுள். கடவுள். அப்போ வாய்மை என்பதுக்கு உண்மை என்று பொருள் உண்டோ, கடவுள் என்று பொருள் உண்டு, இனிமை என்று பொருள் உண்டு, தேன் என்று பொருள் உண்டு, நன்மை என்று பொருள் உண்டு. எல்லா நன்மைகளும் வாய்மை உள்ளது. வாய்மை எனப்படுது அது. இங்கே என்ன சொல்கிறான்? தூய்மை என்பது அவாவின்மை, மற்றது வாய்மை வேண்ட உபாயம் சொல்லுவான் வள்ளுவன். தூய்மை ஆசையற்று இருக்குன்னா, சரி ஆசையற்று இருக்கணும்னா அப்போ உடம்பு என்ன செய்வேன்னா கொண்டு போகிறதா? இல்லை, கொல்லாதே, கொல்லாமல் கொல்லடாய் உடம்பை, வாய்மை. அப்போ காமம் பற்றுதான். அப்போ தூய்மை என்பது ஆசை என்பது. ஆசை எதுன்னா, நான் பொருள் ஞானிகள் பொருளாதாரத்தை உருண்டு பெறலுவார்கள், கோடிக்கணக்கான பொருளை உருண்டு பெறலுவார்கள், பற்று இருக்காது. பெண்ணும் மனைவி மக்கள் இருப்பார்கள், மனசிலே பற்று இருக்காது. வியாபாரம் செய்வார்கள், நாட்டம் இருக்காது. அரசியல் செய்வார்கள், அது மேல் பிடிப்பு இருக்காது. அப்படி பிடிப்பில்லாத ஒரு செயல்பாடுகள் எதுவோ அது மிகப்பெரிய வல்லமை. சார்ந்தே இருப்பான், சாராதிருப்பான், சேர்ந்தே இருப்பான், சேராதிருப்பான், கலந்தே இருப்பான், கலக்காதிருப்பான். அப்போ வாய்மை எனப்படுயாது யாதொன்று தீமையில் சொன்ன. இங்கே என்ன சொன்னார்? தூய்மை என்பது அவாவின்மை. அவா என்ன? ஆசை. அப்போ அதான் தூய்மை. அதுக்கு என்ன உபாயம்னா வாய்மை வேண்ட வரும். தலைவனை விரும்பினால் அன்றி, தலைவன் திருவடியை பூஜித்தால் அன்றி ஒருவனுக்கு கொனைக்கடி தீராதுனா. கொனைக்கடி தீராம என்றால் என்ன வரும்னா, பிறவி வருண்டா தம்பின்னா. பிறவி வெல்ல வகையே இல்லைண்ணா, வென்றவன் திருவடியை பற்றி கொள்ளாடா மகனேன்னா.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.